யாழ் மாவட்டத்தில் முன்னூற்று எழுபத்து ஐந்து பேருக்கு நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் ஆசிரியர் நியமனம் வழங்கப்பட்டுள்ளது.
තිස් පහක් හතළිහක් පනහක් තියෙන පන්ති කාමරයක ඒ දරුවන්ගේ අනාගතය බාර ගන්න. ඔබ මඟ පෙන්වන ක්‍රමවේදය අනුව තමයි ඒ අය හැදෙන්නේ.
இன்று முப்பத்தி ஐந்து நாற்பது மாணவர்கள் கற்கும் வகுப்பறையில் மாணவர்களின் எதிர்காலத்தை நீங்கள் பொறுப்பேற்கின்றீர்கள்.
හොඳට හෝ නරකට හැදෙන එකට විශාල
அந்த பிள்ளைகளின் எதிர்காலம் உங்களது வழிகாட்டுதலின்படி உருவாக்கப்படுகிறது. அந்த பொறுப்பை நிறைவேற்ற முடியாவிட்டால் நீங்கள் வேறு தொழிலுக்கு செல்லுங்கள். நான் படித்த கொழும்பு ரோயல் கல்லூரியில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆசிரியர்கள் இருந்தனர். அவர்கள் மிகுந்த அர்ப்பணிப்புடன் பணியாற்றியதோடு அவர்களிடம் விசேடமான அர்ப்பணிப்பின் காரணமாகவே யாழ்ப்பாணத்தின் பிரபல ஆசிரியர்கள் குறித்து இன்றும் சமூகத்தில் பேசப்படுகிறது. அந்த ஆசிரியர் பாரம்பரியம் நாட்டின் ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் சேவை குறித்து சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கியது என்றே கூற வேண்டும். ஆசிரியர் பணியில் நீங்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். நீங்கள் வீதியில் இறங்கி கோஷம் போட்டால் மாணவர்கள் உங்களை ஏற்க மாட்டார்கள். எனவே உங்கள் பொறுப்பை சரிவர நிறைவேற்ற வேண்டும். யாழ்ப்பாணத்தில் அப்போது சிறந்த பாடசாலை முறைமையொன்று இருந்தது. முன்னாள் சபாநாயகர்களில் ஒருவரான கே பி ரத்நாயக்க ஹார்ட்லி கல்லூரியில் கல்வி கற்றார். யுத்தம் காரணமாக ஆசிரியர்கள் பாடசாலை விட்டு வெளியேறியதோடு அப்பாடசாலையும் வீழ்ச்சி அடைந்தது. யாழ்ப்பாணத்தின் கல்வி முறை மீண்டும் சர்வதேச மட்டத்திற்கு கொண்டு வரப்பட வேண்டும்.
යාපනයේ පාසල් ක්‍රමය ආපහු ජාත්‍යන්තර මට්ටමට ගෙනෙන්න.
இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் இலங்கையினுடைய ஆசிரியர் பற்றாக்குறையை கருத்தில் கொண்டு அதற்குரிய தீர்மானங்களை துணிவாக எடுத்து அதன் அடிப்படையில் இன்று வடமாகாணத்தில் இந்த நியமனம் வழங்கப்படுகிறது. இது ஜனாதிபதியினுடைய ஒரு முயற்சி. அந்த வகையில் நன்றி. மாந்தை கிழக்கு துணுக்காய் பிரதேசத்தை பொறுத்தவரையில் அங்கிருக்கின்ற பதின பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் அங்கு இருக்கிறார்கள். அவர்கள் சுத்தமான குடிநீர் இல்லாமல் இவ்வளவு காலம் மிகப்பெரிய சிரமத்தை எதிர்நோக்கி இருந்தார்கள். அவர்களுக்கு சுத்தமான குடிநீர் கிடைப்பதற்கு ஜனாதிபதி அவர்கள் துணிகர முடிவின் காரணமாக இந்த செயல்பாடு நடைபெற்றது. தொடர்ச்சியாக அவர் வடக்கு கிழக்கு மக்களுக்கு மக்களுடைய அபிவிருத்திக்காகவும் தமிழர்களுடைய எதிர்கால இருப்புக்காகவும் அவர் தொடர்ந்து தமிழ் மக்களோடு இருக்க வேண்டும்.
ஜனாதிபதி தேர்தல் வருகின்றது, அதற்காக அவர் சில விஷயங்களை இப்போது செய்கிறார் என்று இல்லை. அவர் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பவர். பிரதமராக ரெண்டாயிரத்தி பதினைந்திலே வந்தபோது கூட சுதந்திர இலங்கையினுடைய சரித்திரத்திலே அதி உச்சமான பணம் அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்டிருப்பது யாழ்ப்பாணத்தில் தான் அவருடைய காலத்திலே. இந்த பகுதிகளை முன்னேறுவதற்கு அவர் நிச்சயமாக உதவுவார். நாங்கள் பல விஷயங்களை அவருடன் கதைக்கின்றோம், கேட்கின்றோம், அதை செய்கின்றார். இன்னும் அவர் செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அதை நாங்கள் நிச்சயமாக அவரிடம் வந்து பெற்று தீர்வோம்.
ஜனாதிபதி அவர்கள் பொறுப்பெடுத்த உடனே இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒரு அளவுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிருக்கிறார். நான் ஒரு உதாரணம் சொல்றேன். நான் அதாவது ஒரு பிரேக் டவுன் வண்டியை பொறுப்படுத்த மாதிரி அதனுடைய என்ஜினை திருத்தி டயர் சில்லுகளை எல்லாம் போட்டு எண்ணியை விட்டு ஓட விட்டிருக்கின்றார். இன்னும் அதை தரமானதாக்க வேண்டும். அதுக்கு டிங்கர் வேலை செய்ய வேண்டி இருக்குது, பெயிண்டிங் வேலை செய்ய வேண்டி இருக்குது, வயரிங் செய்ய வேண்டி இருக்குது, அதே நேரத்தில் என்ஜினில் ஃபைன் டியூன் பண்ண வேண்டி இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு வருஷமாவது குடுப்பமாக இருந்தால் அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள அவர் ஒரு தரமான வாகனத்தை எங்களுக்கு தருவார் என்று நம்புகின்றேன். இது என்னுடைய அனுபவம்.
ஒவ்வொரு தடவையும் பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் என்று வெவ்வேறு பெயர்களிலே அவர்களை வேலைக்கு சேர்த்து பல இடங்களிலே பல பிரதேச அலுவலகத்திலே உரிய வேலை கூட எதுவும் இல்லாமல் வெவ்வேறு துறைகளிலே அவர்களை நியமிக்கப்பட்டு அவர்கள் அங்கே தொழில் செய்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அரச ஊழியர்களுடைய தொகையை குறைக்க வேண்டிய நிர்பந்தம் வெகு விரைவிலே ஏற்படும். அதிலே ஆசிரியர்களாக கூடுதலானவர்களை சேர்த்து மாணவர்களுக்கு பாடம் புகட்டுகிற கல்வியிலே மூலதனத்தை நாங்கள் செலுத்துகிற அந்த செயற்பாட்டுக்கு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆவது மாற வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது.
பூநகரி நகரிலே ஆரம்பிக்கப்பட உள்ள மிகப்பெரிய சோலார் திட்டம், அதுவும் அவருடைய கனவு திட்டம். சென்ற முறை அவர் பிரதமராக இருந்தபோது அவர் உருவாக்கிய அந்த எண்ணக்கருவின் அடிப்படையிலே தற்போது ஆரம்பிக்கப்பட உள்ள அந்த திட்டம், அதற்குரிய மதிப்பீடு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் மில்லியன் இந்த மா மாகாணத்துக்கு வர இருக்கின்றது. அதிலே ஐந்து பில்லியன் தனிய எங்களுடைய நீர்ப்பாசனத்துக்கு செலவிடப்பட உள்ளது. எனவே இத்தகைய பாரிய திட்டங்கள் இந்த வடமாகாணத்தை நோக்கி வருகின்றது. இந்த மாகாணத்தை வளமுள்ள மாகாணமாக மாற்ற வேண்டும். இளைஞர்கள் வேலையற்றவர்களாக இருப்பது என்பதற்கான தீர்வாக பல்வேறு செயல்பாடுகளை ஜனாதிபதி அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்.